நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம்.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.
நான் வாழும் வாழ்வே உனக்காக
Come on, come on, come on, come on.
என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே.
ஹாய், நாங்கள் ராயல் நெக்ஸ்ட்லேருந்து வந்திருக்கிறோம். என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு இன்றைக்கு ஸ்பெஷல் டே தானே? இந்த டே வந்து இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. யாரா இருக்கும் மக்கள்? வேற யாரும் இல்லையா? ஃபாரின்ல இருந்து வந்திருக்கீங்க. கட்டார் அப்படி இருக்கலாம்.
கேக்
சரி, நீங்க கேட்க வாங்குங்க. இன்னும் ரெண்டு கிஃப்ட்டும் இருக்குது.
கேக் எடுக்கட்டேன்.
இதை எடுத்து இதில் வைக்கிறீங்க.
சந்தோஷமே.
என்ன
நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம்.
இல்ல மாமா.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.
நான் வாழும் வாழ்வே உனக்காக.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஹாப்பி ஆனிவர்சரி. இருபத்தஞ்சு வருஷம் வந்து சும்மா இல்லை. நீங்கள் இருபத்தஞ்சு வருஷமா சேர்ந்துருங்க, அதுக்கே பெரிய விஷயம். நாங்கள் நெக்ஸ்ட் கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்குது.
ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓப்பன் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணுங்க போய்.
நெடுங்கால பந்தம். நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே. என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே.
யாரா இருக்கும்? சிரிச்சு கொண்டே திறக்கிறீங்க, தெரிஞ்சிட்டோ?
பண்ணி கொடுங்க அது.
பார்க்க கூடாதுன்றே ஒட்டி இருக்கிறாங்க போல என்ன? அதுதான் சரியான கஷ்டமா இருக்கு. ம், எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒட்டி இருப்பாங்க என்ன? ஐயையோ.
பண்ணிடலாம்.
கேக்.
கேக் கவனம், கேக்ல விட்டுறாம ஆ தூக்குமா, அதை அதை மட்டும் எடுக்கும்.
கேட்க மட்டை எடுங்க, மட்டை எடுங்க.
மற்ற
ஓகே, அப்படியே காட்டுங்க அதை எங்களுக்கும்.
இதால
கவனம் அப்படி.
திருப்புங்க.
ஆ, பிடிச்சிருக்கா? நைஸ். இருபத்தஞ்சு வருஷம் என்ன? ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க பாப்பா இப்பத்தைய ஜங்ஸ் யங்ஸ்டர்ஸுக்கு. இருபத்தஞ்சு வருஷமா
பிளஸிங்கோட நல்லா இருக்கு.
பிளெஸ்ஸிங் மட்டும்தான், வேற ஒண்ணும் இல்லையா? ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் வேணுமே என்ன? நாங்க நெக்ஸ்ட் கிஃப்ட் இதையும் பாருங்க.
அது லவ் பண்ண சரியா? நான்
யாருண்டு இது ஐடியா இருக்கா? ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு.
அவருக்கு லவ் பண்ண
அந்த கூட லவ்வரா? இருபத்தஞ்சு வருஷமா செலிப்ரேட் பண்ணிட்டேன்னு.
சொப்பினா. அத்தையிட்ட கொடுங்க மாலை. அத்தை ம்
ஓகே,
கேட்டு புரியுங்களா?
யாரு ஏன் அழுறீங்க? அழாதீங்க அழாதீங்க. யாரு கண்டுபிடிச்சிட்டீங்களா? யாரு? மகள். வேற யாரு? உங்களோட மகள் தான். என்ன வாங்கோ, அம்மாவை ஹக் பண்ணி விடுங்க வாங்க.
கை முடிஞ்சிடாங்க மச்சான்.
என்ன சொல்ல விரும்புறீங்க மகளுக்கு?
கடவுளால் இந்த கிஃப்ட்.
உண்மைதான் என்ன, இந்த காலத்துல யார் அப்படி இருக்கிறாங்க ஞாபகம் வச்சு விஷ் பண்றதுக்கு? உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்க இப்படி ஒரு பிள்ளை கிடைக்க. சரியா? எதுக்குமே நீ கவலைப்படக்கூடாது சரியா? சந்தோஷமா இருக்கணும். ஓகே, இந்த இருபத்தஞ்சு வருஷத்தை விட நீங்க இன்னும் ஐம்பது வருஷம் அப்படி இப்படின்னு செய்து ரெண்டு பேரும் ஒன்றுமா ஒற்றுமையா இருந்து செலிப்ரேட் பண்ணணும் சரியா? அதோட சேர்த்து நாங்க ராயல் எட் சார்பா ஒரு காட்டும் தாரோம்.
சந்தோஷமே.
ஓகே, அதை வச்சிருங்க. ஓகே ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சந்தோஷமா? உங்களுக்கு ஓகேவா? ஓகே, இருபத்தஞ்சு வருஷம் ஹாப்பி அனிவர்சரி ரெண்டு பேருக்குமே. எப்பயுமே இதே மாதிரி ஹாப்பியா இருங்க. ராயல் எட் சார்பாக நாங்களும் விஷ் பண்றோம். Okay, thank you.
இந்த சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, ப்ளே ஸ்டோருக்குள்ள போய் ராயல் ஆட்ஸ் டாட் எல்கே டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.
நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே.